இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். வாரத்தினுடைய செவ்வாய்க்கிழமையாகி இன்றைக்கு எசேக்கியேல் இறைவாக்கினருடைய புத்தகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
நீ கடவுளைப் போல் அறிவாளியாக இருப்பதாக எண்ணிடினும் நீ கடவுள் அல்ல, மனிதனே. இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 28, இறை வார்த்தைகள் 1 முதல் 10 முடிய. அந்நாட்களில் ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, தீர் நகரின் மன்னனுக்கு சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உன் இதயத்தின் செருக்கில் நானே கடவுள், நான் கடல் நடுவே கடவுளின் அரியணையில் வீற்றிருக்கின்றேன் என்று சொல்கின்றாய். ஆனால் நீ கடவுளைப் போல் அறிவாளியாக இருப்பதாக எண்ணிடனும் நீ கடவுள் அல்ல, மனிதனே. தானியேலை விட நீ அறிவாளிதான். மறைபொருள் எதுவும் உனக்கு மறைவாயில்லை. உன் ஞானத்தாலும் அறிவாலும் உனக்கு செல்வம் சேர்த்தாய். உன் கருவூலத்தில் பொன்னையும் வெள்ளியையும் குவித்தாய். உன் வாணிப திறமையால் உன் செல்வத்தை பெருக்கினாய். உன் செல்வத்தினாலோ உன் இதயம் செருக்குற்றது. ஆகவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: கடவுளைப் போல் அறிவாளி என உன்னை கருதி கொள்வதால் மக்களினங்களில் மிகவும் கொடியோரான அந்நியரை உனக்கு எதிராய் எழும்பச் செய்வேன். அவர்கள் உன் அழகுக்கும் ஞானத்திற்கும் எதிராக உருவிய வாளுடன் வருவர். உன் பெருமையை குலைப்பர், படுகுழியில் தள்ளுவர் உன்னை. கடல் நடுவே மூழ்கி சாவோரென சாவாய் நீயே. அப்போது உன்னை கொல்வோரின் நடுவில் நானே கடவுள் என்று சொல்வாயே. உன்னை குத்தி கிழிப்போரின் கையில் நீ கடவுளாக அல்ல, மனிதனாகவே இருப்பாய். விருத்த சேதனம் செய்யப்படாதவனைப் போல் அந்நியர் கையால் நீ சாவாய். நானே உரைத்தேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இணைச்சட்ட நூல் அதிகாரம் 32. கொல்பவரும் நானே, உயிர் அளிப்பவரும் நானே.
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 நான் சொன்னேன், அவர்களை எத்திக்கிலும் சிதறடிப்பேன், அவர்களது நினைவு மனிதரிடமிருந்து அற்றுப்போக செய்வேன். ஆயினும் என் கைகள் வலிமையானவை, இதையெல்லாம் ஆண்டவர் செய்யவில்லை என்று அவர்களில் பலர் திரித்து பேசுவர் என்பதாலும் பகைவனின் பழிச்சொல்லுக்கே அஞ்சியும் வாழாவிருந்தேன்.
கொல்பவரும் நானே, உயிர் அளிப்பவரும் நானே.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்வாயராயிருந்தும் அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு உங்களுக்காக ஏழையானார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 19வது பிரிவு, பிரிவு 19 வாக்குகள் 23-30 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரிடம், செல்வர் விண்ணரசிலே புகுவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாகச் சொல்கிறேன். மீண்டும் உங்களுக்கு கூறுகிறேன், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதிலே ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் இதை கேட்டு, அப்படியானால் யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று கூறி மிகவும் வியப்படைந்தார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். அதன் பின் பேதுரு இயேசுவை பார்த்து, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, புது படைப்பின் நாளில் மானிட மகன் தமது மாட்சிமிகு அரியணையிலே வீற்றிருப்பார். அப்பொழுது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ராயேல் மக்களின் 12 குலத்தவர்களுக்கும் நடுவர்களாய் 12 அரியணைகளிலே வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலபுலங்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காக பெறுவர், நிலை வாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். ஆனால் முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று அவர்களிடம் அவர் கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கொடுக்கப்பட்டிருக்கின்ற மற்றும் ஒரு நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க மனதார ஆண்டவரது பெயரால் உங்களை வாழ்த்துகின்றேன். செல்வர் விண்ணரசிலே புகுவது கடினம் என நான் உங்களுக்கு கூறுகிறேன். ஊசியினுடைய காதிலே ஒட்டகம் நுழைவது எளிது, ஆனால் செல்வர் இறையாட்சிக்கு உட்பட மாட்டார்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஏன் இத்தகைய ஒரு வாக்கு என்று நாம் அறிகின்ற பொழுது, யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று கேட்கப்படுகின்ற அந்த கேள்விக்கு ஆண்டவர் கூறுகின்றார், மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும். கடவுளால் எல்லாம் இயலும் என்று யார் நம்புகின்றார்களோ அவர்களே இறையாட்சியிலே ஏழைகளாய் எளியவராய் இருக்கின்றார்கள்.
தனக்கு எல்லாம் கூடும் என்று நம்புகின்ற மனிதன் வறுமையைத்தான் வாழ்விலே சம்பாத்தியம் செய்கின்றான். இன்றைக்கு எசேக்கியேல் ஆகமத்திலே வாசிக்க கேட்ட இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையிலே 28வது அத்தியாயத்திலே நாம் படிக்க பார்க்கின்றோம். இதயம் செருக்குற்று நானே கடவுள், நான் கடவுளைப் போல அறிவாளியாக இருக்கின்றேன் என்று கூறுகின்ற மன்னனை பார்த்து ஆண்டவர் கூறுகின்றார், நீ கடவுள் அல்ல. நீ அறிவாளியாக இருக்கலாம், ஆனால் நீ கடவுள் அல்ல, இதை உணர்ந்து கொள் என்று கூறுகின்றார். நீ மனிதன்தான், கடவுள் அல்லவே. உன்னை கொல்ல வருகின்றவர்களிடம் நான் கடவுள் என்று நீ சொல்லுவாயோ என்று கடவுள் கேட்கின்றார். அன்பிற்குரியவர்களே, ஆணவமும் அகந்தையும் மமதையும் செருக்கும் பலரை இன்றைக்கு தானே கடவுள் என்று சொல்ல வைக்கின்றது. தனக்கு எல்லாம் முடியும், தான் அறிவாளி என்று சொல்ல வைக்கின்றது. இது அந்த மனிதனுடைய வாழ்வுக்கு வீழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கின்றது என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்ற மேலான ஒரு உண்மை. எனவே நம்முடைய வரையறை என்ன, மனித வாழ்வுக்குரிய வரைமுறை என்ன என்பதை எந்த ஒரு மனிதன் அறிந்து கொண்டு எல்லாவற்றையும் என்னால் செய்ய முடியாது, ஆனால் பவுலடிகளார் கூறுவது போல ஆண்டவரின் துணை கொண்டு என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று ஒரு மனிதன் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு இருப்பானேயானால் அவன் உண்மையிலேயே வாழ்வு பெறுவான் என்பதுதான் உண்மை. இதைத்தான் இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. எனவே மமதையை, அகந்தையை, ஆணவத்தை, செருக்கை அகற்றிவிட்டு ஆண்டவரால் எல்லாம் கூடும், அந்த ஆண்டவரின் துணை கொண்டு என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று நாம் நம்மை தெய்வ சன்னிதானத்திலே தாழ்த்தி கொள்ள முற்படுகின்ற பொழுது அவரால் நாம் உயர்த்தப்படுவோம் என்பதுதான் உண்மை. இதற்கு நேர்மாறாக நாம் நம்மை உயர்த்தி கொண்டு நானே கடவுள், என்னால் எல்லாம் கூடும் என்று நாம் சொல்ல விழைவோமையானால் வாழ்விலே நாம் நிச்சயமாய் அழிவையே சந்திப்போம் என்கின்ற இந்த சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு வாழ்விலே பயணப்பட அருள் வேண்டுவோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.